அடியார்களே, அடியனுக்கு இதுவரை சக்கரத்தாழ்வார் பற்றிய சிறப்பு எனக்கு தெரியாது. இன்று ஆன்மீக மலரில் வந்த இந்த சக்கரத்தாழ்வாரின் சிறப்பை அடியேன் படித்து தெரிந்து கொண்டேன். அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பதிவு செய்கின்றேன். திருமாலிடம் சுதர்சனம் என்னும் சக்கரம், பாஞ்சஜன்யம் என்னும் சங்கு, நந்திகி என்னும் வாள், சாரங்கம் என்னும் வில், கௌமோதகி என்னும் கதாயுதம் என 5 ஆயுதங்கள் உண்டு. இதில் மற்ற ஆயுதங்களுக்கு இல்லாத பெருமை சக்கரத்திற்கு உண்டு. இதை மட்டும் சக்கரத்தாழ்வார், சுதர்சன ஆழ்வார் என சொல்வர். பாஞ்சராத்திர ஆகமத்தில் இதற்குரிய வழிபாடு முறைகள் உள்ளன. இந்த சக்கரத்தையே திருமாலின் அடியவர்களில் ஒருவராக சக்கரத்தாழ்வார் என அழைக்கின்றோம். 3 கண்கள் கொண்ட இவருக்கு 16 கைகள் இருக்கும். அதில் சங்கு, சக்கரம், வில், அம்பு, கத்தி, வலை, சூலம், பாசம், தந்தம், தாமரை, வஜ்ரம், கேடயம், கலப்பை, உலக்கை, தண்டம், வேல் ஆகிய கருவிகளை தாங்கியிருப்பார். பெருமாள் கோயிலில் தென்மேற்கு திசையில் கன்னி மூலையில் இவருக்கு தனி சன்னதி இருக்கும். சனிக்கிழமையன்று இவருக்கு துளசி மாலை சாத்தி 12 முறை வலம் வந்தால் நமது குறைகள் நீங்கி நலமாக வாழலாம். இந்த நல்ல தகவலை அனைவரும் தெரிந்து கொண்டு பெருமாள் ஆலயம் சென்று சக்கரத்தாழ்வாருக்கு துளசி மாலை அணிவித்து இவரை 12 முறை வலம் வந்து சிறப்பாக வாழ்வோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். இந்த நல்ல தகவலை அனைவருக்கும் பார்வர்டு செய்யுங்கள். அனைவரும் சக்கரத்தாழ்வாரின் சிறப்பை தெரிந்து கொண்டு அவரை வணங்கி அவரும் நலமாக வாழட்டும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.